Hi hello welcome to Shabi vlogs. இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்துருச்சு. என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்மளுடைய தெருவில் தான் வந்து நிற்கிறோம். என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைமு போன மந்த்து ஃபஸ்ட்டுலன்னு நினைக்கிறேங்க, என்னுடைய மொபைலு, நான் அந்த மொபைலில் தான் வந்து யூடியூப் வந்து ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் குவாலிட்டி பர்பஸ்க்காக மொபைல் நான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது வந்து மொபைல் வந்து பார்த்திங்கன்னா Vivo X21, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் மாடலு. அந்த மொபைல் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் ஷாப்பில் கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்து என்ன ஆச்சு, அவனுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வந்து கொடுத்தான். நான் அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ் வந்து யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வந்து டிஸ்பிளேல ஒரு கோடு வந்து வந்துச்சு. சரி இதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நான் அவங்ககிட்ட கொண்டு போய் காமிச்சேன். இது மாதிரி வந்து டிஸ்பிளேல வந்து கோடு வந்திருக்கு, இது என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, சரி கொடுங்க நானே வந்து அகெயின் வந்து ரிப்பேர் வந்து பண்ணித்தரேன், நான் வந்து சேஞ்ச் பண்ணித்தரேன் டிஸ்பிளே அப்படின்ற மாதிரி வந்து சொன்னான். சரின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்துட்டு வந்த பிறகு மொபைல் கேட்டதுக்கு சென்னை அனுப்பியிருக்கேன், இன்னும் வந்து வரல அது இதுன்னு சொன்னவன் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மொபைலில் ஐசி வந்து போயிடுச்சு, அதை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னான். ஏன்னா மொபைல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்பிளே தான் சேஞ்ச் பண்ண கொடுத்தேன், இப்போ வந்துட்டு ஐசி போயிடுச்சு அது போயிடுச்சுன்னா இதெல்லாம் என்னென்னா ஆவற கதையா அப்படின்ட்டு, இல்லை ஷபீர் ஐசி வந்து போயிடுச்சு, அதை வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சரிண்ணா என்ன இருக்குதோ கொஞ்சம் சீக்கிரமாக எனக்கு மொபைல் வந்து வர வச்சு கொடுத்துரு, எனக்கு அந்த மொபைல் வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு சரி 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 சரின்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட 1 மந்த்தாக வந்து இழுத்து அடிச்சுட்டு இருக்கான். மொபைலே வந்து சுத்தமாக கைக்கு வந்து வரல, கண்லேயுமே வந்து காட்டலை, இன்னும் வரல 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 வரலன்னு சொன்னவன். அதுக்கப்புறமா எனக்கு வந்து சரியான கோவம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சொன்ன டைமில் எல்லாம் வந்து கரெக்டாக வந்து வந்துடணும், வரல அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி கோவப்பட்டுருவேன், கேட்டுருவேன். எனக்கு அந்த டைமிங் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். சரின்னு சொல்லிட்டு போய் நின்றுட்டேன். நின்றுட்டு மொபைல் என்ன ஆச்சு ஓப்பனாக வந்து சொல்லிவிடு, சும்மா வந்து நான் வந்து 1000 முறைலாம் நான்லாம் வந்து தெரிஞ்சிட்டுலாம் வந்து இருக்க முடியாது அப்படின்ட்டு சொன்னேங்க. இது மாதிரி வந்து சொன்னால் நான் சொன்னேன், நான் வந்து தெரிஞ்சிட்டுலாம் இருக்க முடியாது, மொபைல் வந்து என்ன ஆச்சு உண்மையாக வந்து சொல்லிண்ணா, சும்மா வந்து ஒரு பொய் மறைக்கிறதுக்கு நீ 1008 பொய் வந்து சொல்லிகிட்டு இருக்க, எனக்கு தெரிஞ்சிருச்சு, என்ன தான் ஆச்சு மொபைல் அப்படின்னு வந்து கேட்டதுக்கு அதுக்கு சொல்கிறான், இல்லை மொபைல் வந்து மெட்ராஸ்லாம் வந்து அனுப்பலை, ஐசிலாம் எதுவும் மாற்றலை, மொபைல் எங்கே வச்சேன்னு தெரில, மிஸ் ஆகிடுச்சு மொபைலு அப்படின்ட்டு கேஷுவலாக கடை உள்ள உக்காந்துட்டு கேஷுவலாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. எனக்கு சரியான கோவம். நான் வந்து பேசினேன்னா வேறு மாதிரி தான் நான் பேசுவேன். சரின்னு சொல்லிட்டு மொபைலு மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 வார்த்தை வந்து பேசினேன். இதெல்லாம் வந்து சரி கிடையாது. உன்னை நம்பி தான் நான் வந்து ஃபோன் வந்து கொடுத்தேன். கொடுக்கறதுக்கு முன்னாடியே 1008 முறை நான் வந்து கேட்டேங்க. நான் ரெகுலராக வந்து கொடுக்குற இடம் வேறு. சரி, இப்போ கொஞ்சம் லிங்க்கில் இருக்கிறதால இவங்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு இவன் வந்து கேஷுவலாக இது மாதிரி வந்து மொபைல் எங்கே வச்சேன்னு தெரில, மிஸ் ஆகிடுச்சி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. செம்ம கோவம். சரின்னு சொல்லிட்டு என்ன தானே பண்ணலான்னு இருக்கிற, எனக்கு வந்து மொபைல் வேணும், நீ சும்மா வந்துட்டு மிஸ் ஆகிடுச்சு அது இதுன்னுலாம் என்கிட்டலாம் சொல்லாத, எனக்கு தேவை மொபைல் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா சொல்கிறாரு, சரி நான் வந்து ஆர்டர் வந்து வேறு மொபைல் வந்து கொடுக்குறேன், மோட்டோ கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொன்னார். மோட்டோ கிட்டலாம் எனக்கு வேணாம், நான் கொடுத்தது Vivo X21. நீங்களுமே வந்து சர்ச் பண்ணி பாருங்கள் ஆன்லைனில் போட்டு என்ன மாடல் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கொடுத்தது Vivo X21. எனக்கு சேம் மொபைல் அதே கன்ஃபிகரேஷனில் எனக்கு என்னுடைய மொபைல் வந்து வரணும், இல்லைன்னா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கப்புறமா சரி ஷபீர் நான் வந்து வர வச்சு கொடுத்துட்றேன், நான் வந்து ஆர்டர் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படி இப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் எனக்கு வந்து சுத்தமாக பேச வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கப்புறமா இன்ட்ரெஸ்ட் இல்லை மீன்ஸ் நான் பேசினா வேறு மாதிரி பேசிவிடுவேன். ஏன்னா நம்மளுக்கு சும்மாவே கோவம் அதிகமாக வந்துருமா, ஸோ நம்ம பேசினா வேறு மாதிரி பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா கிட்டே போயிட்டு சொல்லி அவரை கூப்பிட்டு வந்து பேசினதுக்கு 2 வீக்ஸ் வந்து டைம் கேட்டிருக்காங்க. அவன் பேசின வீடியோ இதில் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். இப்போது எல்லாருமே வந்து பாருங்கள், கேளுங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து இது மாதிரி வந்து நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். I think mobile கொடுத்து நிறைய மிஸ்யூஸ் இது மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து அந்த ஆடியோ மட்டும் நான் இதில் வந்து அட்டாச் பண்ணுறேன். நீங்களுமே வந்து கேட்டுட்டு இதுக்கு வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்றத மறக்காமல் வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். மொபைல் ஷாப்காரங்க தயவு செஞ்சு வந்து இது மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. ஒரு பொருள் வந்து உங்களை நம்பி வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற போது நீங்கள் தான் வந்து அதை கேர் பண்ணி நீங்கள் தான் வந்து கொடுக்கணும். சும்மா வந்து மொபைல் இங்கே வச்சேன் அங்கே வச்சேன் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ணாதீங்க. நான் அந்த மொபைல் ஷாப்பையே அவன் வந்து மொபைல் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து பண்ணுறதே வேறு மாதிரி இருக்கும். அதையுமே நான் வந்து வீடியோ வந்து எடுத்து வந்து போடுவேன். கண்டிப்பாக போடாமலாம் சத்தியமாக வந்து இருக்கலாம் மாட்டேன். கண்டிப்பாக நான் இதோடைய அப்டேட் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். 2 வீக்ஸ் டைம் கேட்டிருக்கான், கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த ஆடியோ கேட்டுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள்.
மொபைல் என்ன பிரச்சனை இது? எங்கே?
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ.
இங்கே கடையில் வச்சு மிஸ் ஆகிடுச்சு. அதுதான் நான் அதுதான் அவருக்கு எக்ஸ்பென்ஷன் அவர் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்.
ஆ, இப்போ என்ன பண்ணலாம் இப்போ?
இப்போ அது ஸ்டாக் ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட்லேயும் பார்த்துட்டேன், அமேசான்லேயும் பார்த்துட்டேன், எதுவுமே இல்லை.
ஆ ஆ ஆ
நான் விவோவில் கேட்டிருக்கேன், நான் விவோவில் தான் ஒர்க் பண்ணேன். அதனால் மேனேஜரை கேட்டிருக்கேன்.
ஆ
அவர் இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை, ரிலீஸ் ஆகும், ஒரு 2 வீக் ஆகும், ஆனோடனே நான் உங்களுக்கு பில் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்ட்டு.
ஆ.
அதுதான் அவர்கிட்ட சொன்னேன். அவரே ஃப்ளிப்கார்ட்டோட ட்ரை பண்ண சொல்லுங்க, எதுலேயுமே இல்லை. இன்னொரு வெப்சைட்டில் காட்டுது, அது வந்து நம்பிக்கையான வெப்சைட் இல்லை, அது கஸ்டமர் கேருக்கு போட்டால் எடுக்க மாட்டேன்றாங்க.
எப்போ கிடைக்கும்?
ஒரு 2 வீக்ஸில் பண்ணி கொடுத்துறேன், அதிகபட்சம் 2 வீக்ஸ். அவரே அதான் சொன்னார், அதிகபட்சம் 2 வீக்ஸ்ரா, ஃபெஸ்டிவல் டைம் ரிலீஸ் பண்ணுவாங்க, பண்ணோன்னே நான் பில் அடிச்சு கொடுத்துறேன், அடிச்சானே 2 நாள் நோய்டாலேருந்து வந்துடும்.
ம்.
நான் அதுதான் அவர்கிட்ட சொன்னேன், அதிகபட்சம் 2 வீக்ஸில் கொடுத்துட்றேன்னு.
என்னப்பா?
ஒரு மாசமா ஆளே வச்சுன்னுக்கிறாரு என்ன.
இல்லைங்கய்யா, அது நம்ம ஸ்டார்டிங்கே
இதோ கொடுக்குறேன், இதோ கொடுக்குறேன், இதோ கொடுக்குறேன்றாரு.
இல்லைங்க, ஒரு ஃபால்ட் வந்து கொடுக்குறது உங்களை நம்பி தான் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் ஏன்னா மிஸ் பண்ணிட்டேன்றதுக்கு நாங்கள் இது பண்ண முடியும் அதுக்காக?
இல்லை, அதுக்கு நான் பேர் பண்ணிட்டேங்க ஐயா. அதுதான் என் மேலே இருக்கிற தப்பு, நான் ஒத்துக்க, நான் அவர்கிட்ட இல்லைன்னா சொல்லவே இல்லை.
இல்லை இல்லை, இது வந்து இது மிஸ் ஆகலை, இது நீங்கள் ஏதோ மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னு தான் சொல்லணும்.
ம். ஐயோ அப்போ இல்லை. ஐயோ ஐயா, இதுக்கு ஐயா நான் 3 வருஷமாக இருக்கேங்க ஐயா.
இல்லை இல்லை, அது எப்படிங்க மிஸ் ஆகும்? அது நாங்கள் இது கடைக்குள்ளே இருக்கிற பொருள். ஆ அப்புறம் அது எப்படி இந்த ஃபோன் மட்டும் குறிப்பிட்டு இந்த ஃபோன் மட்டும் மிஸ் ஆகுதுன்னா காரணம் என்ன?
இதுவரை ஒரு ஃபோனோட யாரும் நான் மிஸ் பண்ணதே இல்லை. ரெடி ஆகலன்றது இதுதான். அது எப்படி இப்பயும் சொல்கிறேன், குறிப்பிட்டு இந்த ஃபோன் வந்து அப்போ எக்ஸ்ட்ரா வேறு எடுத்து கொடுக்கணும் எனக்கு அவசியமே இல்லைங்க ஐயா. நீங்களும் அதே ஃபோனை நான் அதோட ரேட் அதிகமாக தான் போட்டுட்டு தரேன்.
ம்,
எனக்கு அது திருப்பி நான் ஒரு ரேட்டு போகணும்னு எனக்கு இதுவே இல்லைங்களே.
நீ தான் பண்ணி ஆகணும். இது என்ன இல்லை இல்லையே, அது எப்படி இது என்ன பேசுகிறீங்க நீங்கள்?
இல்லை ஐயோ, நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களது தொலைச்சிட்டு நான் ஏன் அது மறுபடியும் அதிகமாக போட்டு வாங்கி தரணுன்றது அப்படி சொல்கிறேன்.
இல்லைங்க, யார் ரெஸ்பான்ஸ் அது? நீங்கள் தாங்க.
அதுக்கு தான் ஏன் வாங்கி தரேன்றேன்.
அதான் நீங்கள் தான் செஞ்சாகணும் அது.
ஐயோ ஐயா, நான் சொல்கிறது புரியலையா உங்களுக்கு?
ஆ ஆமாம்,
நீங்கள் சொல்லல மிஸ்யூஸ் பண்ணிட்டேன்றீங்கல்ல, அந்த மாதிரி நான் பண்ணிவிட்டு நான் அதிகமாக போட்டு வாங்கி தரதுக்கு நான் இது எனக்கு இதுவே இல்லைங்கய்யா அப்படின்றேன். இது நான் அழகாக ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருப்பேன். 1500 டிஸ்பிளேலே முடிஞ்சிட்டு இருக்குமே. அது எனக்கு 2 வாரம் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துறேங்க.
2 வாரம் நீங்கள் எப்போ சொல்லி தானே ஒரு மாதம் ஓடி கிடக்குது படம் இது.
இல்லையா, இப்பயும் கடை உள்ளதாங்க, கடை விட்டு வேணும் ஃபோன் வெளில போகாதீங்க. நான் தேடி பார்த்துட்டேன், கண்ணில் படலை. சரி, அதனால தான் தம்பிட்டு நான் இருக்கிறத சொல்லிட்டேன்.
ஆ,
நான் சொல்லிவிட்டு நான் 2 வாரம் இப்போ காலைல தான் பேசினேன் அவர்கிட்ட சொன்னது. நான் நேற்று நான் டைம் இந்த மாதிரி சொல்லலை, நீ காலைல தான் சொன்னேன், 10:30 மணிக்கு தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி 2 வாரத்தில் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு. நீ இப்போ அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இருந்தால் நான் கூட போட்டு பண்ணி கொடுத்துருவேன்.
இப்போ எப்போ 14th வரட்டுமா?
அதிகம் 14 அதுக்குள்ளே நான் முடிச்சு தரேன் உங்களுக்கு.
14th தான் லாஸ்ட் இது வைங்க. சும்மா வந்து நாலு இழுத்து கிடக்காதீங்க.
இல்லைங்க, அதுக்குள்ளே நான் முடிச்சு தரேங்க.
நான் நிறைய சுற்றிட்டேன், நிறைய முறை ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு.
இந்த சரிப்பா, விடு, அவருக்கு சான்ஸ் கொடுங்க. இப்போ என்ன பண்ணுறது, விடு.
இப்போ கூட இப்போ நான் சுத்ததோட இல்லைங்க, அது ஃப்ளிப்கார்ட்டில் அமேசான் அவரே கூட பார்க்க சொல்லுங்க, தம்பியோட பார்க்க சொல்லுங்க, இருந்தால் வாங்கி கொடுத்துருவேன்.
அது சரி, நம்ம தேவையில்லாத வேலை அது வேணாம், விட்ருங்க. அது நான் வந்து
இல்லைங்க, இருந்தால் இப்போ கூட போட சொல்லுங்க, நான் பே பண்ணிடுறேன், அதுக்கு பிரச்சனை இல்லை. அதில் இல்லைங்க ஐயா, நான் ட்ரை பண்ணிட்டேன்.
நான் 14th வரேன். நான் 14த்துக்குள்ளே என்ன இது பண்ணுங்க, எப்படின்னா கிளியர் பண்ணி கொடுங்க.
ஆ சரிங்க.
சும்மா வந்து இது இழுத்து இது பண்ணுங்க. நான் விளையாட்டு சமாச்சாரமாக இது ஏங்க?
இல்லை இல்லை, சாரிங்க ஐயா, மன்னிச்சிடுங்க. இல்லை முடிச்சு கொடுத்துறேன், அதுக்குள்ளே 14 முடிச்சு கொடுத்துறேன்.
இந்த ஒரு ஆடியோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கேட்டிருப்பீங்க. இது வந்து உண்மையா இல்லை பொய்யா, இல்லை இவங்க வந்து சொல்கிறது வந்து பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் ஆனால் மொபைல் வந்து மிஸ் ஆனது மட்டும்தான் உண்மை. இது வந்து உண்மையா பொய்யான்னு தெரியலங்க. உங்களுக்கு யாருக்காவது இது மாதிரி வந்து நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஃபேக்கா இல்லை இவன் சும்மா சொல்கிறாங்களா இல்லை இவன் எடுத்து எதனா பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. உங்களுக்கு இந்த ஆடியோ கேட்டு என்ன வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க, மொபைல் வந்து எப்போ வந்து கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோடைய கண்டினியூவேஷன் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் சீக்கிரமாகவே அப்டேட் வந்து பண்ணுறேன். இவனை மாதிரி ஆளுங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான்.